DogGrooming, நாய்க்கு முடி வெட்டுறது. வெட்டணுமா வெட்டக்கூடாதா? எப்போ வெட்டணும்? எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வெட்டலாம்? எந்தெந்த டாக்ஸுக்கு வெட்டாமல் இருக்கிறது நல்லது? அப்படி வெட்டுறதை எப்படி நம்ம சிம்பிளாக பண்ணலாம்? இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நான் காளியை எப்படி க்ரூம் பண்ணுறேன், அதாவது வந்து முடி வெட்டி விடுறேன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு, நம்ம இந்தியாவில் இருக்க வெதருக்கு முடி வெட்டலாமா கூடாதா? வெட்டலாம். சில ப்ரீடுக்கு வெட்டாமல் இருக்கிறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், அது உங்களுக்கு ஆன்சர் டைரெக்டாகவே தெரியும். இப்போ ஒரு ராட்வைலரோ, ஒரு நம்ம இந்தியன் டாக்ஸ் எதுவோ, ஒரு நாட்டு நாயோ, ஒரு கோம்பையோ, ஒரு சிப்பிப்பாறையோ, அதுக்கு முடியை வெட்ட முடியாது, முதல்ல தேவையும் கிடையாது. இது ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆன்சர். அடுத்தது லாங் ஹேர் இருக்கிற டாக்ஸ், அது எல்லாத்தையுமே வெட்டலாமா? வெட்டக்கூடாது. ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு ஒட்ட முடி வெட்டலாமா? வெட்டக்கூடாது. ஹஸ்கி வெட்டக்கூடாது. கோல்டன் ரெட்ரீவர் ஓரளவுக்கு வெட்டலாம். இதுக்கு என்ன காரணம்னா, இந்த டாக்ஸ் எல்லாம் டபுள் கோட்டட் டாக்ஸ். இந்த டபுள் கோட்டட் டாக்ஸுக்கு க்ரூமிங் பண்ணலாம், ஆனால் முடியை ஒட்ட வெட்டிடக்கூடாது. ஏன்னா அதுக்கு அண்டர் கோட், மேலே டாப் கோட் ஒன்று இருக்கும், அண்டர் கோட் ஒன்று இருக்கும். அந்த அண்டர் கோட் வந்து ஒரு இன்சுலேஷன். இன்சுலேஷன் அப்படிங்கிறது குளிர்காலத்தில் நாயோட உடம்பை வாமாக, வெப்பமாக, ஹாட்டாக வச்சுருக்கோம். வெயில் காலத்தில் அதோட உடம்பை கொஞ்சம் கூலாக வச்சுருக்கோம். இது ரெண்டு வேலையுமே அந்த அண்டர் கோட் செய்யும். நீங்கள் ஒட்டை வெட்டிட்டிங்கன்னா அந்த அண்டர் கோட்டை தாண்டி ஸ்கின்னு வந்து டைரெக்டாக சன்னுக்கு எக்ஸ்போஸ் ஆகும். அப்போ சூரிய கதிர்கள் வந்து நேராக அதில் படும்போது ஸ்கின்ல ப்ராப்ளம்ஸ் வரும். டாகுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வர்ற ரிஸ்க் அதிகம். அதனால் ஜெர்மன் ஷெப்பர்ட் லாங் ஹேர் வச்சுருக்கேன், நான் ஒட்டை வெட்டி விட்டால் நல்லது, முடி கம்மியாக கொட்டும் அப்படிலாம் நினச்சிட்டு வெட்டிடாதீங்க. கோல்டன் ரெட்ரீவருக்குமே ஒட்டை வெட்டக்கூடாது. டபுள் கோட் இருக்கிற எந்த டாகுக்கும் ஒட்டை வெட்டக்கூடாது. சரி, இப்போ எந்தெந்த டாக் ஒட்டை வெட்டலாம்? ஷிட்ஸு ஒட்டை வெட்டலாம். ஒட்டைன்னா ரொம்ப விடாதீங்க. அதாவது வந்து என்ன கேட்டால் ஒரு ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் முடி கவராக இருக்கணும். ஆனால் நீங்கள் ரொம்ப ஒட்டை அடிச்சிடக்கூடாது. பூடல் வச்சுருக்கவங்க வெட்டலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த மிக்ஸ்டு டாக்ஸ், கோல்டன் டூடல், அப்புறம் லேப்ரடூடல், இந்த மாதிரி மிக்ஸ் பூடல் மிக்ஸ்டாக இருக்கிற டாக், எந்த டாகுக்கு கேர்லி ஹேர் கோட் திக்காக இருக்கோ டென்ஸாக இருக்கோ அந்த கோட்டுக்கும் அந்த கோட்டு வந்து நீங்கள் ஓரளவு கம்மியாக வெட்டலாம். சரி, அப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் கோல்டன் ரிட்ரீவருக்குலாம் என்ன பண்ணுறது? ஒரு முடி நீளமாக ஒரு முடி ஷார்ட்டாக, ஒரு முடி நீளமாக ஒரு முடி ஷார்ட்டாக, அப்படி இப்படி மாற்றி மாற்றி இருக்குது. இல்லைனா ஒரு பக்கம் ஒரு ஆர்டராக இல்லாமல் இருக்குன்னா அந்த நீளமாக இருக்கிறத கொஞ்சம் முன்னாடி ட்ரிம் பண்ணி விடலாம். ஆனால் அண்டர் கோட்டுக்கு நீங்கள் போகக்கூடாது. இது நல்லா மனசில் வச்சுக்கோங்க. சில பேர் நினைக்கிறாங்க முடி அதிகமாக இருக்கிறதே வந்து குளிர்லேருந்து மட்டும் காப்பாற்றுறதுக்கு கிடையாது.
வெயிலிருந்து காப்பாற்றுறதுக்கும் தான். இப்போ என்னுடைய Black Russian Terrier double coated dog, அதோடைய லென்த்து, ஹேர் லென்த் வந்து எட்டு இன்ச்சு வச்சு வரைக்கும் வளரும். நான் ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு வெட்டணும். ஒட்டை வெட்டு கோல்டன் ரெட்ரீவர் மாதிரி டாக் வச்சுருந்தீங்கன்னா சும்மா நல்லா சீவி விடுறது, ப்ரஷ் பண்ணி விடுறது. இந்த ப்ரஷ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதை பற்றி Grooming Part one வீடியோவில் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது முடி மேட்டிங் திக்காக இருக்குது, அதனால் நான் வெட்டுறேன்னு வெட்டாதீங்க. திக்காக இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு முடி மேட்டிங்னா என்னது, சிக்கு சிக்கல் விழுகிறது. இந்த இங்கே டாக் வந்து பேஸில் சிக்கல் விழும். மனுஷனோட முடிக்கு பேஸில் விழுகிற சிக்கல், அதாவது முடியோட வேர்கிட்ட விழுகிற சிக்கலை விட முன்னாடி நுனியில் வர்ற சிக்கல் தான் ஜாஸ்தி. நாய்க்கு வந்து அடியில் வேர்கிட்ட சிக்கல் சிக்கல் விழும். அப்படி சிக்கல் விழும்போது அதை நல்ல சீப்பு, தரமான ஒரு கோம்பை வச்சு நம்ம அதை ரிப்பீட்டடாக ப்ரஷ் பண்ணி அதை எடுக்கலாம். அதுக்கு வாஷ், டாகை வாஷ் பண்ணுறது, குளிப்பாட்டுறது, அது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை குளிப்பாட்டலாம். ஹாட்டான வெதரில் அடிக்கடி குளிப்பாட்டுறது, டெய்லி குளிப்பாட்டுறேன் நான் சுத்தமாக இருக்கணும் அதனால் டெய்லி குளிப்பாட்டுறேன்னீங்கன்னா நாய்க்கு பிரச்சனை வரும். அப்புறம் அதனால ஸ்கின்ல வர ப்ராப்ளம்னால முடி கொட்டும், வீடு ஃபுல்லாக முடியாக இருக்கும். நீங்கள் குளிப்பாட்டுறீங்க, குளி நீங்கள் நான் நல்லது பண்ணுறோன்னு நினச்சிட்டு நீங்கள் எக்ஸசிவாக பண்ணுற எந்தெந்த விஷயமும் டாக்கு அது இம்சியாக முடியும், உங்களுக்கு தொந்தரவு, பெரிய தொந்தரவாக முடிஞ்சிடும். அதனால் இதை ஷார்ட்டாக நீங்கள் பாருங்கள். ஒரு சின்ன ஐடியாவுக்கு தான் நான் ஒரு கிளிப்பரை யூஸ் பண்ணுறேன், ஒரு வேக்யூம் அட்டாச்சு. நான் வெட்டுற முடி நீங்கள் பாருங்கள், நான் அந்த முடி வெட்டினதுக்கப்புறம் எவ்வளவு முடி ஒரு செஷனில் காலைக்கு முடி மட்டும் வெளியில் வருதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹேர் கட் கட் பண்ணுறதை பற்றி ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சில டாக்ஸுக்கு வந்து முடி கொட்டுது, அந்த டென்ஸ் கோட் வந்து விழுக ஆரம்பிச்சதுன்னா வீடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ அதை கரெக்டாக ப்ராப்பராக ப்ரஷிங் பண்ணிவிட்டு அப்புறம் க்ரூம் பண்ணணும். இந்த இது BlackRussianTerrier காலி, இவன் வந்து பத்து மாத குட்டி. இவனுக்கு வந்து முடி எட்டு இன்ச் வரைக்கும் வளரும். ஸோ கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு தடவை முடி வெட்ட வேண்டியது இருக்குது. ஆனால் முடி இவனுக்கு அதிகமாக கொட்டாது. ப்ரஷிங் பண்ணிவிட்டு குளிப்பாட்டிட்டு இது ரெண்டு வேலையும் முடிச்சாச்சு. இப்போ இவனுக்கு முடி வெட்ட போகிறோம். முடி வெட்டுறதுக்கு நான் யூஸ் பண்ணுற டூல் ஒரு வேக்யூம் கிளீனர் அட்டாச் பண்ண டூல். இதில் என்ன எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, இந்த கிளிப்பர் இந்த கிளிப்பர் இருக்குது. இந்த கிளிப்பரை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த கிளிப்பரை மாட்டிட்டு இதில் ஒரு அஞ்சாறு சீப் இருக்குது. நான் ரொம்ப லென்த்து இருக்கிறதுலே மேக்ஸிமம் லென்த்து விட்டுட்டு தான் அவனுக்கு வெட்ட போகிறேன். ஸோ அது வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க, ஒரு லீஷ் போட்டுக்கோங்க. டாக் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். அதே சமயத்தில் இப்போ பாருங்கள், இப்போ இந்த ட்ரீட் இங்கே வச்சுருக்கிறதுனால என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக அங்கே இருக்குது. இப்போ நான் இந்த பக்கம் கொண்டு வந்தேன்னா எந்த பக்கம் வேணாலும் நான் அவனை வர வைக்கலாம். ஸோ இது ஒரு ப்ளசண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். டேம் எந்த இடத்துல வந்து உங்களுக்கு அக்சஸ் கிடைக்குதோ அங்கேருந்து நீங்கள் முடி வெட்ட ஆரம்பிக்கலாம். நான் வந்து ப்ரொஃபஷனல் க்ரூமர்லாம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு எந்த இடத்துல முடி வந்து கரெக்டாக டே தா எந்த இடத்துல முடி வந்து கரெக்டாக உங்களுக்கு பொசிஷனில் கிடைக்குதோ அங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம். சிசரை வச்சும் வெட்டலாம். ஆனால் இந்த டாக்கு சிசரை வச்சு வெட்டுறது ரொம்ப ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள் என்னோடய டாக்கு. நீ பாருங்கள், வெளில இந்த இடத்துல மேட்டிங் ஆயிருக்கு. இப்போ நான் வந்து என்ன பண்ணக்கூடாது, புல் பண்ணக்கூடாது. புல் பண்ணால் அவனுக்கு வலிக்கும். ஸோ இப்போ நான் அப்படியே மெதுவாக ட்ராவல் பண்ணி கீழே கொண்டு போகணும். வேணும்னா நான் பின் வாங்கிக்கலாம். பின் வாங்கிக்கிட்டு மறுபடியும் அதே டைரக்ஷனில் போகலாம். குட் பாய் களி. இப்போ இவன் கொஞ்சம் முன்னாடி வரணும் அப்படின்னா எனக்கு இந்த பொசிஷன் கம்ஃபர்டபுள். பட் இவன் முன்னாடி வரணும்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு உட்காரா, டேம் டேம் லீவ் it. இப்போ நிற்கிறான். நிற்கும்போது நான் இந்த பக்கம் எங்கெங்கே விட்டனோ அங்கெல்லாம் எடுக்க ஆரம்பிக்கலாம். Good boy, good boy. கொஞ்சம் லாங் டைம் எடுக்கிற ப்ராசஸ். இதை ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறதில்ல. ஆனால் நான் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இவன் எந்த பொசிஷனில் இருக்கானோ அந்த பொசிஷனில் எங்கெங்கே எனக்கு இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது நல்லா இருக்குன்னு அவனுக்கு தெரிஞ்சோன்னே அவனே கோஆப்ரேட் பண்ணுவான். இப்போ பாருங்கள், இவன் ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் செட்டில் ஆகிட்டான். ஏன்னா அவனுக்கு நல்லா இருக்குது. டாக்ஸுக்கு வந்து அந்த மேட்டிங்கு கொஞ்சம் ஒரு டிஸ்கம்ஃபர்ட், அந்த ஸ்கின்னை புல் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இது கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆக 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 அது கொடுத்துட்டே இருக்கும். இந்த ப்ராசஸே ஒன் ஹவருக்கு மேலே ஆகும். அதில் முக்கியமான சில சில பார்ட்ஸை மட்டும்தான் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நான் வந்து இருக்கேன், பாருங்கள் எவ்வளோ முடி வருதுன்னு. இது வந்து ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி. இவன் ஃபுல்லாக படுத்துட்டான். இப்போ நான் வந்து என்னுடைய வயிற்று பகுதியிலேருந்து எல்லா பக்கமும் ஆ சரியா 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 ஏன் முடி இழுத்துருச்சா லேசா? இந்த பக்கம் வா, ஏன் அந்த பக்கம் தள்ளிட்டே போற, இங்கே வா. ம் கால் இந்த இடத்துல இவனோட நகம்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே மறைஞ்சு போயிருக்கு. நகமே இவ்வளோ நீளம் இருக்குது. பாதம் இவ்வளோ பெரிய பாதம். இங்கே பாருங்கள், முடியே எவ்வளோ நீளம் இருக்குன்னு. முடின்னு கிட்டத்தட்ட ஒரு கரடியோட பாதம் மாதிரி இருக்குது. இவனுக்கு இதெல்லாம் வந்து இந்த முடி போய் நகத்தில் சிக்க சிக்க இவனுக்கு டிஸ்கம்ஃபர்ட். ஸோ எங்கெங்கே நீட்டிகிட்டு இருக்கோ அது எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா இந்த பக்கம் எடுக்கிறேன்.
அப்புறம் அந்த காது பக்கம் சில டாக்ஸுக்கு காது ரொம்ப தின்னாக இருக்கும். இந்த காதுக்கு மேல்பட்ட பகுதியில் இந்த காதும் தலையும் சேர்ற இடத்துல அங்கே தான் நிறையா டாக்ஸ் சொரியறதை பார்த்துருப்பீங்க. இந்த டிக்ஸ் ஃப்ளீஸ் காமனாக பார்க்குறது அங்கே அதிகமாக பார்க்கலாம். ஸோ அந்த இடத்துல நல்லா கவனித்து பார்த்துட்டு அப்புறம் அந்த இடத்துல ட்ரிம் பண்ணணும். இதெல்லாம் கொஞ்சம் சென்சிட்டிவான ஏரியா, அதனால் மெதுவாக பண்ணுங்கள். டாக் புல் பிடிச்சுன்னா உடனே அழுத்தி பிடிச்சி பண்ணாதீங்க. பாருங்கள், இவனுக்கு வந்து நான் நிப்பாட்டிட்டேன், நான் பண்ணணுமா தொடர்ந்து பண்ணணுமா, நல்லா இருக்கான் அவனுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் அசோசியேஷனை ஏற்படுத்தி தான் காலி இந்த பக்கம் ஐயா grooming பண்ணணும். நிறையா ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ் க்ரூமர்ஸோட அட்வைஸ் டோட்டலாக நின்றுட்டு பண்ணுங்க, அதான் கம்ஃபர்டபுள்னுவாங்க. எனக்கு கம்ஃபர்டபுள் இதுதான். ம் ரொம்ப நேரம் ஆச்சு, உனக்கு போர் அடிச்சிருச்சு. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஹேர், இத்தனை முடி, ஒரு நாலரை லிட்டர் டு ஆறு லிட்டர் இருக்கும். இந்த கார்பேஜ் பின் ஃபுல்லாகவே வந்து ஃபில் ஆயிரும். ஏன்னா இவ்வளவு ஹேர் இருக்கிற ஒரு டாக் இது. ஸோ இப்படி தான் நான் கட் பண்ணி இந்த ஹேரை கலெக்ட் பண்ணி இதை டிஸ்போஸ் பண்ணோம்.
Good boy. இப்போ பார்த்த இந்த ஷார்ட் ஷார்ட் செஷன் இந்த ஹோல் ப்ராசஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆச்சு இந்த டாக் இவனுக்கு முடியை வெட்டி விடுறதுக்கு. எங்களுக்கு இந்த ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் அவனுக்கு சூடாக தெரியும். ஏன்னா எங்களுக்கு மைனஸ் ஃபிஃப்டீன் மைனஸ் டுவெண்ட்டின்னு வின்டரில் பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் வாமாக தெரியுன்றதுக்காக ஓரளவுக்கு அதை கட் பண்ணி விட்டுருக்கு. இந்த மாதிரி டாக் வச்சுருந்தா, ரஷ்யன் டெரியர் மாதிரி டாக் வச்சுருந்தா அந்த க்ரூமிங்க்கு வந்து டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இவனுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நான் முடி வெட்ட வேண்டியிருக்கும். ஏன்னா ஸ்பீடாக முடி வளரும், முகத்து கண்ணெல்லாம் மறைக்கிற அளவுக்கு வளரும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது KarthikMurugesan, Kaaliyum Naanum doctor in Tamil. Have a nice day guys.